அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதி. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாஷின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. கடனை தீர்க்கக்கூடிய நேரம் இந்த முகூர்த்த நேரத்தில் பல விதங்கள் உண்டு. அதில் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு மைத்திர முகூர்த்த நேரம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்தத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் இது ரொம்ப மிக முக்கியம். பொதுவாக கடனை தீர்க்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். இது நல்லா தெரிஞ்சுக்க, நிறைய பேருக்கு தெரியறதில்லை. சனி பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் கடனை தீர்க்க முடியும். ஏன்னா கர்மத்தை தொலைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொடுத்தீங்க அப்படின்னா கடனை வந்து வேகமாக தீர்த்துடலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மூமெண்ட்டுக்கு அந்த இதில் ஸ்பீடில் உங்களுக்கு வேகமாக தீர்த்து. ஏன்னா செவ்வாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸு, அதிபதி முருகன். அப்போ முருகனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கொடுக்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா வேகமாக கடனை குறைச்சிக்கிட்டே வந்துடும். ஆனால் செவ்வாங்கிறது ஃபோர்ஸ் இல்லையா, திருப்பி திருப்பி கொண்டு வரும். ஆனால் சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அப்படியே opposite, speed breaker, slow and steady தான். ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டார் அப்படின்னா உங்களை திரும்பி கடன் வாங்க விடாத நிலைக்கு கொண்டு வந்து உயர்த்தி நிற்பார். அதுதான் அங்கே விஷயம். இதுதான் சவிக்கும் சனிக்கும் செவ்வாய்க்கும் உள்ள ஒரு தாத்பரியம். அதெல்லாம் பாருங்கள், ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் காம்பினேஷன் யாருடைய ஜாதகத்தில் அதிகமாக இருக்கோ அதிகமாக பாருங்கள் போராட்டம் நிறையா இருக்கும், சிக்கல்கள் நிறையா இருக்கும். கண்டிப்பாக ஒரு அஞ்சு தழும்பு ஆறு தழும்பாவது உடம்புல இருக்கும். இல்லை ரெண்டு தழும்போ மூணு தழும்போ இல்லை சர்ஜரியோ கத்தி எதையாவது ஒன்று அடிபடுறது, கீழே கட்டாகிறது, ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமானது சனி செவ்வாய் காம்பினேஷன். இதை பற்றி நான் அடுத்தது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்போ அந்த மைத்திர முகூர்த்த நேரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கலைகள் எப்படி ஆய கலைகள் அறுபத்தி நாலு நம்ம சொல்கிறோமோ அதில் ஜோதிட சாஸ்திரத்தில் நமக்கு வேத சாஸ்திரத்தில் கொடுத்துருக்கிறது வந்து பிரச்சனைகளை சீக்கிரமாக தீர்ப்பதற்கு ஒரு காலகட்டம் உண்டு. எப்பயுமே மனிதனுடைய வாழ்க்கையும் இந்த பிரபஞ்சமும் எதில் சுழந்துட்டு இருக்கு அப்படின்னா நேரத்தினுடைய சுழற்சியில் சுழந்துட்டு இருக்கு. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ப இருபத்தி நாலு மணி நேரத்தில் பன்னெண்டு பகல் பன்னெண்டு இரவு அப்படிங்கும்போது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அவன் செய்யக்கூடிய கர்மங்கள் என்ன, எப்படி இருக்கும், எதை போய் நோக்கி இருக்குங்கிறது அது மிகப்பெரிய ஒரு சீக்ரெட் இருக்குது. ஒரு நாளை கரெக்டாக கவனித்து நம்ம வேலையை ஆரம்பித்தோம்னாவே அந்த வேலையை சித்தி ஆகுமா ஆகாதுன்னு நமக்கு தெரியும். நம்ம நாலு நட்சத்திரம்லாம் எப்போ பார்ப்போம் தெரியுமா? விசேஷத்துக்கு தான் பார்ப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனை ஜாதகம் தூக்கிட்டு ஓடுறது, அதுக்கப்புறம் காது குத்து, கல்யாணம், விசேஷம், பண்டிகை, இப்படின்னா மட்டும்தான் நேரம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் நேரம் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டால் காலச்சக்கரத்தை இயக்குபவனே காலபைரவன். அப்போ இந்த காலத்துக்குள்ளே தான் எல்லாமே இருக்குங்கிறது நிறைய பேர் உணர மறுக்கிறாங்க.
அப்போ இந்த மைத்திர முகூர்த்த நேரம்ங்கிறது எதை குறிக்கக்கூடியது? அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாரி அனுஷ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி விருச்சிக லக்னமும். இது ரொம்ப விசேஷமான ஒரு காம்பினேஷன் சொல்கிறது. அத்தோட மட்டும் இல்லாமல் செவ்வாய் சனி காம்பினேஷன் ஏதாவது என்னைக்கு உங்களுக்கு அந்த இது ஜாதகத்தில் வருதோ அதுவும் நீங்கள் கொடுக்கலாம். பொதுவாக வந்து இந்த சனிக்கிழமை வந்து கடனை துரு கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் விரைவில் தீர்த்து கொடுக்கும். சனிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் கடனை கொடுத்தீங்கன்னா திருப்பியும் கடனை உருவாக்காமல் இருக்கக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்கும். அப்போ இந்த மைத்திர முகூர்த்த நேரங்கிறது என்ன அப்படின்னா, இந்த ஸ்பெஷலான நட்சத்திரமும் லக்னமும் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, எவ்வளோ பெரிய மலை போல் இருக்கக்கூடிய கடனை வந்து பிளாஸ்ட் பண்ணி கொடுக்கும், உடச்சி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, கடன் எனக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி தீரப்போகுது அப்படிங்கிற அந்த பயத்தை முதல்ல தூக்கி போடுங்க. திறக்காத பூட்டு ஒன்றும் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே மார்க்கம் உண்டு. நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதானே விஷயமே தவிர என் பிரச்சனை இத்தோட முடிஞ்சு போயிடுச்சு, இதுக்கு மேலே நமக்கு வழி கிடைக்கல, என்ன தான் பண்ணாலும் எனக்கு வந்து விளங்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இல்லாத ஒன்றை கண்டிப்பாக கடவுள் சிருஷ்டி பண்ணுறதே இல்லை. அதனால் புரிஞ்சுக்கங்க. மருந்துன்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஆல்டர்னேட்டிவ்னு ஒன்று இருக்குது. நம்ம கண்ணுக்கு அது படலை, அதனால் நம்ம எல்லாமே பிளாக்குன்னு நினைக்கிறோம். நம்ம கண்ணுக்கு அது பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த சொல்யூஷன் முடிஞ்சு போச்சு. மனிதனுடைய கர்மாங்கிறது தான். கர்மா என்னைக்கு அதிகமாக வலுத்திருக்கோ நம்ம கண்ணுக்கு சில விஷயங்கள் தென்படாது. அப்போ கர்மாங்கிறது ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. உருவாக்கி வச்சதை இறைவன் தீர்த்து கொடுப்பான். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நம்ம உரு நம்ம உருவாக்கி வச்சதை நம்மளுக்கே திருப்பி கொடுக்கும். இதுதான் ரெண்டு கான்செப்ட் தான். பெருசாலாம் நீங்கள் இப்படி யோசிக்காதீங்க. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, ஆகாமிய கர்மா இந்த மாதிரிலாம் போட்டு குழப்பிக்காதீங்க. அதெல்லாம் வந்து இருக்கிறது தான். அதெல்லாம் சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய. நம்ம நேச்சுரலான மனிதர்களுக்கு என்ன புரியணும் அப்படின்னா, ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு அந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே பல பிரச்சனைகளை தீர்த்து விடலாம். அதுதான் முக்கியம். அதனால தான் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லவன் யார், கெட்டவன் யார், நம்மளை தடுக்கிறவன் யார், முடக்கிறவன் யார், எவன் நம்மளை வந்து டவுன் பண்ணுவான், எவன் நம்மளை தூக்கி விடுவான், கரணம் காப்பாற்றுமா, யோகம் காப்பாற்றுமா, திதி காப்பாற்றுமா, நாள் காப்பாற்றுமா, நட்சத்திரம் காப்பாற்றுமா, இல்லை தசாபுக்தி காப்பாற்றுமா, இந்த தோஷங்கள் எங்கே இருக்குது, எதனால் வந்து பிரச்சனைகள் பார்க்கப்படுகிறது, இதெல்லாம் கா தாத்பரியத்தை தெரிஞ்சு ஒரு டேட்டா ஷீட்டை ரெடி பண்ணிக்கணும் நீங்கள். ஏன்னா நம்ம ஜாதகம் நம்ம கையில் இருக்குது அப்படின்னா கடவுள் நம்மக்கிட்டே கொடுத்துருக்கான். நம்ம பாதை இப்படி தான் போகுங்கிற பாதை ஆல்ரெடி சித்த மகர்ஷிகள் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை நம்ப மறுக்கிறோம். அதனால் பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாதகத்தை தூக்கிட்டு போடுறோம். ஸோ அதனால தான் திரும்பி திரும்பி சொல்கிறோம், உங்களை நம் உங்களை வந்து இயக்கிறது யாருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை ஈஸி. உங்களை ஜெயிக்க வைக்கிறது ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனை ஈஸி. உங்கள் பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வர ஆள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி. ஸோ அந்த தெய்வத்தை வழிபடுவது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பலன். சரி, இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நாளை பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. அது செவ்வாய்க்கிழமையே வருது. ரொம்ப விசேஷமான ஒரு காலம். காலையில் பத்து முப்பத்தி எட்டு மணியிலிருந்து ம பன்னெண்டு நாற்பத்தி மூணு மணி வரை இந்த கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர காலம் உண்டு.
ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கொண்டு போய் நேரில் கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். சார் கடன் கொடுக்கணுன்னு இருக்கேன், ஆனால் வந்து என்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பூஜை ரூம்லேயோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி ஒரு வெத்தலை வச்சு அதில் ஒரு கொட்டைப்பாக்கை வச்சு அவர் பேர் யாருக்கு நீங்கள் கடன் கொடுக்கணுமோ அவங்க பேரை வந்து எழுதி ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேர் எழுதி இவருக்கு இன்னாருக்கு இந்த நேரத்தில் நான் கடனை கொடுக்கறதுக்குள்ள முயற்சிகளை எடுத்திருக்கேன், மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தால் உன்னுடைய தயவால் எனக்கு எல்லா கடனும் சீக்கிரமாக நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த ஓரையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இல்லை நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ உங்கள் கையில் எவ்வளோ இருக்கோ அந்த பேரை சொல்லி எடுத்து வச்சுருங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த உங்களுக்கு மைத்திர முகூர்த்த நேரம் வரத்துக்குள்ளே அந்த கடனை தீர்ப்பதுக்கு உங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிரும். ஸோ இதை கரெக்டாக செஞ்சால் போதும். இதை ரெகுலராக யார் பண்ணிட்டு வரீங்களோ, மைத்திர முகூர்த்த நேரத்தை யார் காலாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ, நிச்சயமாக எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் உங்களுக்கு உடைச்சி கொடுத்துரும், கவலையப்பட வேண்டாம். ஸோ மைத்திர முகூர்த்த நேரம் அவ்வளோ ஸ்பெஷல்ட்டு. நான் ஏற்கனவே வந்து இதை பற்றின ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் முடிஞ்சிடுத்து. பட் நான் கொஞ்சம் சென்டரில் சிக்கிறதுனாலையும் அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இதை எக்ஸிக்யூட் பண்ணி உங்களுக்கு ஒரு கேலண்டராக பிரிண்ட் போட்டு கொடுக்கறதுல கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. இது என்ன சார் கேலண்டர் போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது என்ன எவ்வளோ நேரம் சார் ஆக போகுது, கொடுத்தீங்கன்னா பண்ணிட்டு கொடுக்க போகிறாங்க. எல்லாத்துக்குமே நம்ம நினை சொல்கிறோம். பட் அதுக்குண்டான செயலை செய்வதற்கு பலவிதமான தடைகள் நிறையா வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அது போன தடவை நம்ம ஈஸியாக ப்ரெசென்ட் பண்ணோம், இந்த தடவை ஈஸியாக ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஆனால் அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகுது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் சேர்த்து இந்த இதுலேயும் இந்த இதுலேயும் சேர்த்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கேலண்டர் வந்து ஒரு ஷீட்டாக நான் கொடுக்க போகிறேன். மேபி உங்களுக்கு ரீ மேக்ஸிமம் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்குள்ளே ஒரு பிடிஎஃப்குள்ளேயோ இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏன்னா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய தாத்பரியமே. அது எப்படி வேணால் கொண்டு போய் சேர்க்கலாம், கேலண்டரில் தான் சேர்க்கணுங்கிறது கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே மக்களுக்கு எல்லாமே கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த பிடிஎஃப் வடிவிலையோ இல்லை வந்து ஒரு பேம்லெட் மாதிரி ஒரு ஷீட்டு மாதிரி பிரிண்ட் பண்ணி அதை வந்து உங்கள் ரெகுலராக பாக்கெட்டில் அக்சஸ் பண்ணிக்கிறேன். அதாவது விநாயகருடைய ஜாதகத்தையும் இந்த பக்கம் கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமாகவும் கொடுக்குற மாதிரி நான் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அது எப்படி நம்ம நான் வந்து கடவுள் எனக்கு எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்படி கொடுக்க வைக்கும்போது அது உங்கள் கைக்கு கண்டிப்பாக வந்து சேரும். சீக்கிரமாக உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்த மாதிரி செப்டம்பர் மாதத்துக்குள்ளே கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கலண்டர் உங்கள் கையில் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து முப்பத்தி எட்டு மணிலிருந்து பன்னெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் அந்த டைம் இருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். முடிந்தவங்க டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், முடியாதவங்க பணத்தை எடுத்து வைங்க. இதை தொடர்ந்து மைத்திர முகூர்த்த நேரத்தை யார் ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு கண்டிப்பாக ஒரு பிரேக்கபிள் மிரக்கலை பார்க்கலாம். என்னுடைய கேலண்டரில் போன லாஸ்ட் டைம் வாங்கினவங்களுக்கே தெரியும். அதை தவிர எந்தெந்த நாளில் கடன் கொடுக்கலாம், எந்த நட்சத்திரத்தில் கொடுக்கலாம், எந்த திதியில் கொடுக்கலாம், அதுக்குள்ள சிறப்பு பரிகாரங்கள் என்னங்கிறத ஒரு கேலண்டர்லேயே கொடுத்துருந்தேன். பட் ஏதோ சில காரணங்களால் தள்ளி பிடிச்சி நேரம் சொல்லியிருந்தில்ல. கண்டிப்பாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணி உங்களுக்கு செப்டம்பர் மாதத்துலேயே உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி நான் பண்ணிடுறேன். ஸோ மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தில் அதை உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்குள்ள வேலையை ஆரம்பிக்கிறேன். கவலைப்பட வேண்டாம், எல்லாம் நல்லதே நடக்கட்டும். நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அடுத்த பதிவில் வேற ஒரு நினைவை பற்றி பேசலாம்.